வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. பாடும் பாட்டினிலே இருப்பான், நம் பக்கத்திலும் இருப்பான். ஆடும் மயில் அழகை கண்டு ஆனந்தம் அடைந்திடுவான். முருகன் தேனின் சுவை போலே இருப்பான், நம்மை தேடி வந்திடுவான். ஆ செந்தில் ஆண்டவனே என்றால் நல்ல செல்வம் தந்திடுவான். முருகன் வீசும் தென்றலிலே இருப்பான், நம் தீவினை தீர்த்திடுவான். ஆ கடைக்கண் பார்வையிலே நமது கவலையை போக்கிடுவான். முருகன் குழந்தை சிரிப்பினிலே இருப்பான், நம் சிரமத்தை குறைத்திடுவான். ஆ பாமரர் உள்ளத்திலும் இருப்பான், எங்கும் பறந்து இருந்திடுவான். முருகன் பாடும் பாட்டினிலே இருப்பான், நம் பக்கத்திலும் இருப்பான். ஆடும் மயிலழகை கண்டு ஆனந்தம் அடைந்திடுவான். முருகன் பாடும் பாட்டினிலே இருப்பான், நம் பக்கத்திலும் இருப்பான். ஆடும் மயிலழகை கண்டு ஆனந்தம் அடைந்திடுவான். முருகன் ஆனந்தம் அடைந்திடுவான். முருகன் ஆனந்தம் அடைந்திடுவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.